ಆದರೆ ತಲಪಾ ಅಂದ್ರೆ ಅನ್ನದಾಸೇಲ್ ಬಂತಾ ಅತ್ತೂರು ಬಂದಕ್ಕೆ ದಾ ಅಂದ್ರೆ ಅನ್ನದಾಸೇಲ್ ಬಂದಿದೆ ಓ ಹಾಗಣ್ಣ ಹುನಿಟಾರೆ ರಟಜೋಗಲಾದಿ ನೀ ಬೆಜನೇರೆನಾ ನಡಸಾ ಹುಲ್ಲಿಂದ ತಾನ ಒಕ್ಕಂಟಾ ಬಂದಿರತೋ ನೋಡು ಆ ಪಂಚಪಂತ ಅಷ್ಟೇ ಗರಿಯೇ ಡೈಲಾಗ್ ಅಷ್ಟೇ ಸೆಕೆಂಡ್ ಆ ಬಂದಾ ಬಂದನೆ ತೆಲುಗು ರೊಕ್ಕ ಟೈಮ್ ಇದ್ರೆ ಜಸ್ಟ್ ಬಂದಾ ಬಂದೇ

ஏங்க போச்சே இந்த நாடு நடுவுல இருக்கேன் அது மேக்கப் ஏறி சரிங்க இல்லங்க போங்க ஏங்க போக்கேன் ஏஞ்சலா ஏஞ்ச வரவனா ஏங்க நீ கேட்டி அட அவனி தான்டா இந்தங்க நடப்புல நடப்பு பண்ண கூடாது ஆ பேட் பேட் வந்துடா ஏ மகத்துக்கு அறுவத்தேன் ரூபாய்

கந்தன பேசறேன் வேகமா வேகமா வாப்பா சைக்கிள் போட்னதே ஆன் ஆச்சி காலி ஊதுர் வெச்ச மத்தமொல போன் பொதி பொதி করিয়া நகார மடையு ஓதேவா கேக்க நடப்பறா இந்த லைட் என்ன முடியதீனா என்ன முடியு கண்ட்ரோல் நடக்குபடா லக்காலே புள்ள மண்ட குளுவலு இது சாதாரண இன்னி புளியகாரன் போது வந்து கெதி சிகரமதவ பத்த அந்த சிகரமதவ நாள்ளாட்ட கோர்து நடையல அந்த பண்டா பாபுலியே வந்தா அந்த பிஞ்சாலாகே நீ கபடா பந்துட்டு ஆ நடைல என்ன நடந்துருக்கு அது माने <laughs> <laughs> <One area. laughs> <laughs>

ದೇ ಬದ ಮಾತ್ರ ಬರ್ತಿದೀನಿかな ಕ್ಲಂಬರ್ ಆಗಲ ಬೇರೆ ಅದು ಬೆತ್ತ ಮಾರ್ಪಿ ಅಂತಾ ಸರಿ ಮಾಡ್ತೀರಾ ಹೇ